வணக்கம். குழந்தைகளோடு வந்து ஓரமாக நின்று கொண்டிருந்த Karu palaniyappan அவர்கள், அவரை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன Karu palaniyappan. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவிழாவை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான PK Sekarbabu அவர்கள் ஏற்பாட்டில் காலம் உள்ளவரை கலைஞர் என்ற கண்காட்சியகம் மே 1ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியை ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட்டார். இந்த பிரம்மாண்டமான அரங்கத்தில் மறைந்த தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது வாழ்க்கையில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் அனைத்தும் திருவாரூரில் ஆரம்பித்து சென்னை மெரினா கடற்கரை நின்னிடம் வரை என 1000த்திற்கும் மேற்பட்ட அரிய புகைப்படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை பார்வையிட வந்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரது மனைவி durka Stalin ஆகியோர் ஒவ்வொரு புகைப்படத்தையும் மிகவும் ஆச்சரியமுடன் பார்த்து ரசித்தனர். முன்னதாக இந்த கண்காட்சியை பார்வையிட திரைப்பட இயக்குனர் Karu palaniyappan அவர்கள் தனது குழந்தைகளோடு வருகை புரிந்திருந்தார். அவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பின்னாடியே இந்த புகைப்பட கண்காட்சியை பார்த்து கொண்டே வந்தார். அப்போது அவரை பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென அவரை அருகில் அழைத்து கைகுலுக்கி நலம் விசாரித்தார். மேலும் அவருடன் வந்த அவரது குழந்தைகளையும் அருகில் அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் Karu palaniyappan அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது. பின்னர் இந்த கண்காட்சி அரங்கத்தின் ஒரு பகுதிக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை விளக்கும் குறும்படத்தினை பார்வையிட்டார். மேலும் மற்றொரு பகுதியில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் மெழுகு சிலையால் உருவாக்கப்பட்டுள்ள செல்ஃபி பாயிண்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். மேலும் இந்த கண்காட்சியின் மற்றொரு பகுதிக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பத்துடன் கூடிய 3D கேமராவில் பதிவு செய்த கலைஞர் கருணாநிதி அவர்களது வரலாற்று குறும்படத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பார்வையிட்டார். குறிப்பாக இந்த கண்காட்சியின் ஒவ்வொரு பகுதியையும் மிகவும் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டு ரசித்தார். மேலும் கலைஞர் நூற்றாண்டு நிறைவிழாவையொட்டி காலம் உள்ளவரை கலைஞர் என்ற நவீன கண்காட்சியகத்தை மிகவும் சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் ஏற்பாடு செய்திருந்த அமைச்சர் PK Sekarbabu அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். தன்னுடைய குழந்தைகளோடு கலைஞர் கண்காட்சியகத்தை பார்க்க வந்த இயக்குனர் Karu palaniyappan அவர்களை பார்த்தவுடன் அவரையும் அவரது குழந்தைகளையும் அருகில் அழைத்து அவர்களிடம் இன்முகத்தோடு நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.